ஓம் ஸ்ரீ ம்ீரா நம சிம்மமுகே ரௌதிரூபிணிய கருணாமூர்த்தே சர்வியபிதம் லோகரட்சம பபவிமோசனம் லட்சகடாட்சசர்வாபீஷ்டம் அனேஹம் தேகீ நிரசிம்மரிநாராயண துரிதன பரமானந்த சதாசிவங்க அஞ்சிலே ஒன்று பெற்றால் அஞ்சிலே ஒன்றைத்தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணுங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தால் அவனம்மை அழித்து காப்பான் ஸ்ரீமதே ராமானுஜாய் நமக ஸ்ரீமதே ராமானுஜாய் நமக ஸ்ரீமதே ராமானுஜாய் நமக ஓம் ஸ்ரீ ராகுவே நமக உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆவணி மாத ராசிபுரங்களை பார்க்க போகிறோம் மொத்தம் முப்பத்தி ஓரு நாள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கப் போகிறோம் ஆவணி மூணாம் தேதி பௌர்ணமி திதி ஆவணி பதினேழு அமாவாசை திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் மிதுள ராசி காலப்புருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருக சிரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு பாதங்கள் மூன்று பாதங்கள் உள்ளடக்கி புத பகவான் ஆட்சி பெறும் வீடு புத பகவான் பதினைந்து நாட்கள் இரண்டாம் இடம் கழகத்திலும் மூன்றாம் இடம் சிம்மத்தில் பதினைந்து நாளும் இருந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார் குரு செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்கிறார்கள் செவ்வாய் இருபத்தோரு நாள் அதிகபட்சமாக ராசியில் இருக்கார் குரு பார்வை கோடி நன்மை நாலாம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடத்தை பார்க்குது பத்தில் ராகு ஒம்பதில் சனி பகவான் இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுள ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா சூப்பராக இருக்குங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது உங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எண்ணங்கள் எல்லாம் குடும்பத்தை பற்றியும் பொருளாதார மேன்மையை பற்றி தான் திங்கிங் இருக்கும் அடுத்தது பதினஞ்சு நாள் மூணாம் இடத்தில் இருக்க மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம் நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சிக்கும் ஒரு சக்ஸஸ் கிடைக்குமான்னா முயற்சி பண்ணுவீங்க ஆனால் சனி பார்க்குறாரு ஃபஸ்ட்டு அட்டம் ஜெயிக்க முடியாது அதாவது எதுவுமே வந்து லெவன்த்தவரில் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் ரெண்டில் இருந்தால் நல்ல பணம் புழக்கம் இருக்கும் பணம் வருவாய் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் இந்த மூணாம் இடத்துல இருக்கிறது சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது கல்வி நிறுவனங்கள் கல்வி கோடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவச் செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் ஆனாலும் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உங்களுக்கு உடன்பிறப்புகள் இளையவர்கள் இருந்தால் அவங்க நல்ல நிலைக்கு வருவாங்க இந்த மாதம் நல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு எதிர்காலம் சிறப்பாக இருக்குது இந்த மாதம் வந்து அவங்க சாதிக்கக்கூடிய மாதம் இருந்தாலும் சனி பார்வையில் இருக்கிறதால கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்க்கிற நாலாம் இடம் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு ரொம்ப அருமையாக செல்லும் நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் மாத்திருஸ்தானம் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் ஒரு சிலர் சொத்து வாங்க மனை வாங்க தோட்டத்தொடவு வாங்க கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய நேரம் சாதிப்பீங்களா கண்டிப்பாக சாதி அது சுக்கரன் நாலாம் இடத்துல இருக்கார் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வண்டி வாங்கலை கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டுருப்பீங்க நல்ல ஒரு காராக வாங்கக்கூடிய புதுசாக கார் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இல்லை ஒரு சிலர் வந்து வீட்டை வந்து அலங்காரம் பண்ணணும் பெயிண்ட் பண்ணணும் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலையில் கூட இருந்திருக்கலாம் அது ரொம்ப அழகு அழகுபடுத்துவீங்க வீட்டை கையில் கலனையும் மிக்க நிலையில் அழகுபடுத்தக்கூடிய நிலை மற்றபடி இந்த நாலாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால உங்கள் சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்குது ஆரோக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும் இந்த அஞ்சாம் அதிபதி சுக்கரன் நாளில் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார் இது மிக சிறப்பு குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் பூர்வீகத்தை விற்கணும் பூர்வீகத்தில் இருக்கிறத காலிபெல்ட்டு வரணும் விற்றுணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள் பூர்வீகத்தில் நல்ல விலைக்கு போகும் மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும் மற்றபடி தேக ஆரோக்கிய குறைவு ஏற்ப ஏற்படுமான்னா இருக்காது ஏன்னா குரு பார்க்குறது தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அதாவது சுகஸ்தானம் திருப்தியாக இருக்குது ஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது ஏழு குடையவன் ரெண்டாம் இடத்திலும் மூணு அதாவது ஏழு குடையவன் பன்னெண்டில் இருக்கார் அவர் பத்துக்குடையவனும் கூட இப்போ ஏழுக்குடையவன் பன்னெண்டில் இருக்காருன்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும் ஒன்று இல்லை அவங்க வந்து வெளியூர் வெளிநாட்டு ப பயணமாக செல்லக்கூடிய நிலை ஏற்படலாம் அதில் அனுகூலம் கிடைக்குமா என்று சொன்னால் அனுகூலம் கிடைக்கும் மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும் எட்டாம் இடம் என்பது மறைவுஸ்தான் இந்த மறைவுஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் அதை யார் பார்க்குறாங்க செவ்வாய் பார்க்குது பாருங்கள் அப்போது இந்த துப்புறியூர் அதிகாரிகள் கிரைம் பிரான்ச்சில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் நல்ல அவங்க சில இருட்டில் இருக்கும் அதாவது மறைந்து கிடைக்கும் சில விஷயங்களை வெளிக்கொண்டு வருவார்கள் அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து எழுந்து நடமாட துவங்குவாங்க எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் இப்போ நாலாம் இடத்தை குரு பார்க்குறார் வீடு வாங்குறீங்க மனை வாங்குறீங்க தோட்டம் வாங்குறீங்க இல்லை கார் வாங்குறீங்க ஆனால் இஎம்ஐ கட்டணும் இல்லை கண்டிப்பாக கட்ட முடியும் எந்த பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு ஒம்பதில் சனி இருக்கார் ஆனால் வக்ரகதியில் இருக்கார் தந்தைக்கும் உங்களுக்கும் எதா பிரச்சனைகள் வரலாம் யோகா பாக்கிய குறைவு ஏற்படலாம் மற்றபடி ராகு பத்தில் இருக்க கொடுத்து வைக்கணுங்க பத்தாம் இடத்துல ஒரு காலியாக இருக்கக்கூடாது ஒரு பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க அப்போது அரவம் என்று சொல்லக்கூடிய ராகு இருக்கிறது இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார் பிரம்மாண்டத்தை பண்ணுவார் இப்போ தொழில் ரீதியாக எங்கேயாவது கடன் கேட்குறீங்க கேட்குற இடத்தெல்லாம் கடன் கிடச்சிடும் அப்படியே தொழிலில் போடுங்கள் தொழிலில் விரிவாக்கம் பண்ணுங்கள் இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணுங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இல்லை வேலைகளை வந்து நல்ல ஒரு வேறு ஏதாவது இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு நிலையில் வெளிநாட்டுக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன் கண்டிப்பாக போகலாம் இல்லை வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணுறேன் தாராளமாக செல செய்யலாம் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் அதே இந்த ராகு பத்தில் இருந்தால் தொழில் அப்படி ஒரு பிஸி ஆகிடுவீங்க நீங்கள் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானம் இல்லை அப்போ அங்கே போய் ராகு உட்கார்ந்துருக்காருனால் ராகு சும்மாவாக இருக்கும் பிஸியாகல இருக்கும் ச அடுத்தது பார்க்கலாமாங்க அடுத்தது வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறார் எண்ணிய செயல் எதுவும் ஒரு எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் மற்றபடி பதினோராம் இடம் என்பது வீட்டில் வயதான பெரியவங்க மற்றபடி நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்களா என்று சொன்னால் சாதகமாக இருக்க மாட்டார் அடுத்தது பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் சொத்துக்கள் வாங்குவது விற்பது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு நல்லது நடக்கும் சொத்துக்களால் செலவினங்கள் சொத்து ஒரு சொத்து விற்றாலும் அதை விற்றுட்டு இன்னொரு இடத்துல சொத்து வாங்கக்கூடிய நிலை ஏற்படும் அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் நிதி நிறுவனங்கள் நீதித்துறை கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மற்றபடி இங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது செவ்வாய் வந்து பூமிகாரகன் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆர்டோஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் கட்டிடக்கலைஞர்கள் அதையும் தாண்டி உங்களுக்கு காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கலைநிலை ஊழியர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் நீங்கள் வீடு வாங்குறீங்க மனம் வாங்குறீங்க இதில் எதாவது இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இல்லைன்னா பூர்வீகத்திலேயாவது வீடு கட்ட மனம் வாங்க கண்டிப்பாக நீங்கள் இறங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம் பாருங்கள் இந்த மூணாம் இடத்துல சூரியன் இருந்து சனி பார்க்குறதால உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் இல்லை இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போகலாம் இல்லை அவங்க இதான் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு சாதித்து சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நாலாம் இடம் குரு பார்வையில் இருப்பது தாய் தாய் வழி சொந்தங்களால் அணுகலும் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க வீடு வாங்க மனை வாங்க தோட்டத்தொடரவு வாங்க அற்புதமான நேரம் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்கிறது ஆரோக்கிய ஆரோக்கியஸ்தானம் அதைவிட சிறப்பாக இருக்குது ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு எதிரிகளே கிடையாதுங்க உங்களுக்கு எதிரிகளை நீங்கள் துவம்சம் பண்ணிடுவீங்க கடன் காட்சி இருந்தால் படிப்படியாக குறையும் அதே நேரத்தில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா கண்டிப்பாக அனுகூலத்தை தரும் உங்களை பொறுத்தவரளையும் இந்த சனி பகவான் பத்தில் இருந்தாலும் அதாவது ஒம்பதில் இருந்தாலும் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது ஏன்னா என வக்ரமாக இருக்காரு மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆறு நாள் சந்திராஷ்டம் ஆவணி ஒன்று ரெண்டு மூணு அதுக்கப்புறம் ஆவணி கடைசியில் இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று இந்த ஆறு நாள் சந்திராசிரமம் வர்றதால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க வண்டி வாகனங்களே செல்பவர்கள் சொந்த வண்டி வாகனங்கள் போகலாம் வாடகை வண்டியில் போங்க மற்றபடி சூதனமாக நடந்துப்பிங்க தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும் இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்